கன்னோஜின் மலரும் தாமரை. அத்தியாயம் ஒன்று. தானேஸ்வரத்தின் நிழல். தானேஸ்வரத்தின் கோட்டை சுவர்கள் அதிகாலையின் மெல்லிய வெளிச்சத்தில் மெதுவாக வெளிப்பட்டன. இளம் இளவரசர் ஹர்ஷவர்தனர் சூரியன் இன்னும் முழுமையாக உதிக்காத அந்த அமைதியான நேரத்தில் கோட்டையின் உயரமான பால்கனியில் நின்றிருந்தார். அவரது கண்கள் தொலைவில் பரந்து விரிந்த சமவெளிகளை நோக்கி நிலைத்திருந்தன. அவரது மனதில் அவரது தந்தையின் மரணம் மற்றும் அவரது சகோதரி ராஜ்யஸ்ரீயின் பாதுகாப்பு பற்றிய கவலைகள் சுழன்று கொண்டிருந்தன. அவரது தந்தையின் மரணம் ஒரு அரசியல் புயலை தூண்டியிருந்தது, மேலும் அண்டை நாடுகளின் அரசர்கள் தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்த வாய்ப்புக்காக காத்திருந்தனர். ஹர்ஷவர்தனர் ஒரு இளவரசராக இருந்தபோதும் பொறுப்பு மற்றும் கடமையின் சுமையை உணர்ந்தார். அவரது தோள்களில் ஒரு பேரரசின் எதிர்காலம் தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது கோட்டையின் முற்றத்தில் ஒரு பரபரப்பான இயக்கம் ஏற்பட்டது. ஒரு தூதர் விரைந்து வருவதை ஹர்ஷவர்தனர் பார்த்தார். தூதரின் முகம் கவலையால் வாடியிருந்தது. தூதர் ஹர்ஷவர்தனரின் முன் மண்டியிட்டு அவசரமாக பேசத் தொடங்கினார். இளவரசே, ராஜ்யஸ்ரீ தேவியின் நிலை மிகவும் ஆபத்தானது. எதிரிகள் அவளை பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஹர்ஷவர்தனரின் இதயம் வேகமாக துடித்தது. அவரது சகோதரியின் பாதுகாப்பு அவருக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அவர் உடனடியாக செயல்பட வேண்டிய நேரம் இது என்பதை உணர்ந்தார். அந்த நேரத்தில் கோட்டையின் மற்றொரு பகுதியில் ஒரு இளம் பெண் கலைநயமிக்க வேலைப்பாடுகளுடன் கூடிய துணிகளை நெய்து கொண்டிருந்தாள். அவளது பெயர் மதுரா. மதுரா தானேஸ்வரத்தின் புகழ்பெற்ற நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவளது கைகள் விரைவாகவும் திறமையாகவும் செயல்பட்டன. அழகான வடிவங்கள் துணியில் வெளிப்பட்டன. மதுராவின் மனதில் அவளது குடும்பத்தின் பாரம்பரியம் மற்றும் கலை மீதான காதல் மட்டுமே இருந்தது. ஆனால் கோட்டையின் அரசியல் சூழல் அவளது வாழ்க்கையையும் மாற்றும் என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. தூதரின் செய்தி கோட்டை முழுவதும் பரவியது. ஹர்ஷவர்தனரின் சகோதரியை காப்பாற்ற ஒரு பயணம் தொடங்கப்பட வேண்டும் என்பதை அனைவரும் அறிந்தனர். மதுரா தனது கலைத்திறமையால் அந்த பயணத்தில் ஒரு முக்கிய பங்கை கொண்டிருப்பாள் என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. தானேஸ்வரத்தின் நிழலில் ஹர்ஷவர்தனரின் பயணம் தொடங்குகிறது. மதுராவின் வாழ்க்கை அவரது பயணத்துடன் பின்னி பிணைந்து ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. அத்தியாயம் இரண்டு. கன்னோஜிற்கான பயணம். தூதரின் செய்தி கேட்டு ஹர்ஷவர்தனர் உடனடியாக செயல்படத் தொடங்கினார். தானேஸ்வரத்தின் படைகள் தயாராகின. ராஜ்யஸ்ரீ தேவியை காப்பாற்ற ஒரு பயணம் அவசரமாக திட்டமிடப்பட்டது. ஹர்ஷவர்தனர் தனது சகோதரியை மீட்கும் உறுதியுடன் படையின் தலைவராக முன்வந்தார். மதுரா கோட்டையின் பரபரப்பான சூழலில் தனது நெசவு பணியை முடித்து தனது குடும்பத்தினருடன் பேசிக் கொண்டிருந்தாள்.
அப்போது கோட்டையின் தலைமை அதிகாரி அவளை அழைத்தார். மதுரா, இளவரசர் ஹர்ஷவர்தனர் உன்னை சந்திக்க விரும்புகிறார் என்றார் அவர். மதுரா ஆச்சரியத்துடன் இளவரசரின் அறைக்கு சென்றாள். ஹர்ஷவர்தனர் அவளை மரியாதையுடன் வரவேற்று அவளது கலைத்திறனை பற்றி பேசினார். மதுரா, உங்கள் நெசவு திறமை மிகவும் சிறப்பானது. எங்கள் பயணத்தில் உங்கள் திறமை எங்களுக்கு மிகவும் உதவும் என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். இளவரசே, நான் எப்படி உங்களுக்கு உதவ முடியும் என்று கேட்டாள். நாங்கள் ராஜ்யஸ்ரீ தேவியை காப்பாற்ற கன்னோஜிற்குச் செல்கிறோம். அந்த பயணத்தில் எதிரிகளின் கண்களில் படாமல் மறைந்து செல்ல வேண்டும். உங்கள் நெசவு திறமையால் எங்களுக்கு மாறுவேடங்கள் மற்றும் மறைக்கும் ஆடைகளை உருவாக்க முடியும் என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா இளவரசரின் திட்டத்தை புரிந்து கொண்டாள். தனது கலைத்திறமை ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட போகிறது என்பதை உணர்ந்தாள். அவள் சம்மதித்தாள். பயணம் தொடங்கியது. ஹர்ஷவர்தனரின் படைகள் மதுரா உருவாக்கிய மாறுவேடங்களுடன் ரகசியமாக பயணத்தை மேற்கொண்டனர். மதுரா தனது நெசவு திறமையால் படையினருக்கு தேவையான ஆடைகளை உருவாக்கிக் கொண்டே வந்தாள். அவள் பயணத்தின் கடினமான சூழலிலும் தனது கலைத்திறமையால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாள். பயணத்தின் போது ஹர்ஷவர்தனரும் மதுராவும் நெருக்கமாக பழகினர். ஹர்ஷவர்தனரின் தைரியம், நீதி உணர்வு மற்றும் கருணை மதுராவை கவர்ந்தது. மதுரா ஹர்ஷவர்தனரின் மனதில் ஒரு தனி இடத்தை பிடித்தாள். ஒரு நாள் அவர்கள் ஒரு அடர்ந்த காட்டை அடைந்தனர். எதிரிகள் அங்கு பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. ஹர்ஷவர்தனர் தனது படையினரை உஷார்படுத்தினார். மதுரா தனது நெசவு திறமையால் படையினருக்கு மறைந்து செல்ல உதவும் ஆடைகளை உருவாக்கினாள். எதிரிகள் தாக்குதல் நடத்தினர். ஹர்ஷவர்தனரின் படைகள் திறமையாக போராடினார்கள். மதுராவின் மாறுவேடங்கள் படையினருக்கு மறைந்து செல்ல உதவியது. ஹர்ஷவர்தனர் தனது திறமையான போர் திறமையால் எதிரிகளை தோற்கடித்தார். இந்த நிகழ்வு ஹர்ஷவர்தனருக்கும் மதுராவிற்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தியது. அவர்கள் ஒருவரை ஒருவர் நம்பத் தொடங்கினர். கன்னோஜிற்கான பயணத்தில் அவர்கள் இருவரும் பல சவால்களை எதிர்கொண்டனர். ஒவ்வொரு சவாலையும் அவர்கள் ஒன்றாக இணைந்து சமாளித்தனர். அவர்களின் பயணம் ஒரு காதல் கதையின் தொடக்கமாக மாறியது. அத்தியாயம் மூன்று. அரசவையும் கிசுகிசுக்களும். நீண்ட மற்றும் ஆபத்தான பயணத்திற்குப் பிறகு ஹர்ஷவர்தனரும் அவரது படைகளும் இறுதியாக கன்னோஜை அடைந்தனர். கன்னோஜ் நகரம் பிரம்மாண்டமான கோட்டைகள், அழகான தோட்டங்கள் மற்றும் பரபரப்பான சந்தைகளுடன் கம்பீரமாக காட்சியளித்தது.
ஹர்ஷவர்தனரின் வருகை கன்னோஜ் அரசவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரா அரசவைக்குள் நுழைந்தவுடன் அதன் ஆடம்பரத்தையும் அங்கு நிலவிய அரசியல் சூழ்நிலையையும் கண்டு வியந்தாள். அரசவையில் பல்வேறு மாநிலங்களின் தூதர்கள், அறிஞர்கள் மற்றும் வணிகர்கள் நிறைந்திருந்தனர். ஒவ்வொருவரின் கண்களிலும் ஹர்ஷவர்தனரின் வருகை பற்றிய எதிர்பார்ப்பு தெரிந்தது. ஹர்ஷவர்தனர் தனது சகோதரி ராஜ்யஸ்ரீ தேவியை பத்திரமாக மீட்டெடுத்தார். ராஜ்யஸ்ரீ தேவி தனது சகோதரனை பார்த்தவுடன் கண்ணீருடன் அவரை கட்டித்தழுவினார். ஹர்ஷவர்தனர் தனது சகோதரியின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அரசவையில் ஹர்ஷவர்தனரின் திறமை மற்றும் தைரியம் பற்றி பலரும் பேசினர். அவரது நீதி உணர்வு மற்றும் கருணை அனைவரையும் கவர்ந்தது. ஆனால் அரசவையில் சில எதிரிகளும் இருந்தனர். அவர்கள் ஹர்ஷவர்தனரின் செல்வாக்கு வளர்வதை விரும்பவில்லை. மதுரா அரசவையின் சமூக கட்டமைப்பில் தன்னை நிலைநிறுத்த போராடினாள். அவளது எளிய பின்னணி மற்றும் கலைத்திறமை சிலருக்கு ஆச்சரியத்தையும் சிலருக்கு பொறாமையையும் ஏற்படுத்தியது. அரசவையில் பல கிசுகிசுக்கள் அவளை பற்றி பரவின. ஆனால் மதுரா தனது திறமையையும் நற்குணத்தையும் கொண்டு அனைவரின் மதிப்பையும் பெற முயற்சி செய்தாள். ஹர்ஷவர்தனர் மதுராவின் திறமையையும் அறிவையும் கண்டு வியந்தார். அவர் மதுராவை அரசவையின் முக்கிய நபர்களுடன் அறிமுகப்படுத்தினார். மதுரா தனது கலைத்திறமையாலும் அறிவாற்றலாலும் அரசவையில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்தாள். அரசவையில் ஹர்ஷவர்தனரின் ஆட்சி பற்றிய விவாதங்கள் நடந்தன. அவரது ஆட்சியில் நீதி மற்றும் நேர்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆனால் அரசவையில் சில சதித்திட்டங்கள் உருவாகிக் கொண்டிருந்தன. ஹர்ஷவர்தனரின் எதிரிகள் அவரது ஆட்சியை கவிழ்க்க முயற்சி செய்தனர். ஒரு நாள் மதுரா அரசவையின் ரகசிய அறைகளில் இருந்து சில கிசுகிசுக்களை கேட்டாள். ஹர்ஷவர்தனருக்கு எதிராக ஒரு சதித்திட்டம் தீட்டப்படுவதை அவள் உணர்ந்தாள். அவள் உடனடியாக ஹர்ஷவர்தனரிடம் சென்று அந்த தகவலை கூறினாள். ஹர்ஷவர்தனர் மதுராவின் தகவலை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். அவர் உடனடியாக தனது விசுவாசமான அதிகாரிகளை அழைத்து அந்த சதித்திட்டத்தை முறியடிக்க நடவடிக்கை எடுத்தார். மதுராவின் துணிச்சலான செயல் ஹர்ஷவர்தனரின் ஆட்சியை காப்பாற்றியது. இந்த நிகழ்வு ஹர்ஷவர்தனருக்கும் மதுராவிற்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தியது. அவர்கள் ஒருவரை ஒருவர் முழுமையாக நம்பத் தொடங்கினர். அரசவையின் கிசுகிசுக்களுக்கு மத்தியில் அவர்களின் காதல் மெதுவாக மலரத் தொடங்கியது. அத்தியாயம் நான்கு. அறிஞரும் பேரரசரும். கன்னோஜ் அரசவையில் ஹர்ஷவர்தனர் கலை மற்றும் அறிவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்தார். அவரது அரசவை பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அறிஞர்கள், கவிஞர்கள் மற்றும் கலைஞர்களின் கூடாரமாக விளங்கியது.
ஹர்ஷவர்தனரே ஒரு சிறந்த கவிஞர் மற்றும் அறிஞர் ஆவார். அவர் தனது அரசவையில் உள்ள அறிஞர்களுடன் தத்துவ விவாதங்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மதுரா ஹர்ஷவர்தனரின் அறிவு மற்றும் கலை ஆர்வத்தைக் கண்டு வியந்தாள். அவள் அரசவையில் உள்ள அறிஞர்களுடன் பழகி அவர்களின் அறிவை பகிர்ந்து கொண்டாள். அவளது கலைத்திறமை மற்றும் அறிவு அனைவரையும் கவர்ந்தது. ஹர்ஷவர்தனர் மதுராவின் அறிவாற்றலை பாராட்டி அவளை தனது நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவராக நியமித்தார். ஒரு நாள் ஹர்ஷவர்தனர் மதுராவை தனது தனி அறைக்கு அழைத்தார். மதுரா, உங்கள் அறிவு மற்றும் கலைத்திறமை என்னை மிகவும் கவர்ந்துள்ளது. நமது அரசவையில் அறிவும் கலையும் வளர வேண்டும். அதற்கு உங்கள் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரின் வார்த்தைகளால் மகிழ்ச்சி அடைந்தாள். பேரரசரே, உங்கள் நம்பிக்கைக்கு நான் எப்போதும் நன்றியுள்ளவளாக இருப்பேன். எனது திறமைகளை உங்கள் அரசவைக்கு அர்ப்பணிக்கிறேன் என்றாள் மதுரா. ஹர்ஷவர்தனர் மதுராவுடன் தத்துவ விவாதங்களில் ஈடுபட்டார். அவர்கள் பௌத்த தத்துவம், கலை மற்றும் இலக்கியம் பற்றி பேசினர். மதுரா ஹர்ஷவர்தனரின் ஆழ்ந்த அறிவையும் கருணையான மனதையும் கண்டு வியந்தாள். ஹர்ஷவர்தனரும் மதுராவின் அறிவு மற்றும் திறமையால் ஈர்க்கப்பட்டார். அரசவையில் ஹர்ஷவர்தனர் ஒரு பெரிய பௌத்த மாநாட்டை நடத்த ஏற்பாடு செய்தார். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பௌத்த அறிஞர்கள் மற்றும் துறவிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். மதுரா இந்த மாநாட்டின் ஏற்பாடுகளில் முக்கிய பங்கு வகித்தாள். அவள் அறிஞர்களுடன் கலந்துரையாடி மாநாட்டின் நிகழ்ச்சி நிரலை வடிவமைத்தாள். மாநாட்டின் போது ஹர்ஷவர்தனர் பௌத்த தத்துவத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார். அவர் கருணை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை வலியுறுத்தினார். மதுரா ஹர்ஷவர்தனரின் உரையை கேட்டு அவரது கருணை மற்றும் ஞானத்தை கண்டு வியந்தாள். மாநாட்டின் முடிவில் ஹர்ஷவர்தனர் மதுராவை பாராட்டினார். மதுரா, உங்கள் பங்களிப்பு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியது. உங்கள் அறிவு மற்றும் திறமை நமது அரசவைக்கு பெருமை சேர்த்துள்ளது என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரின் பாராட்டை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாள். அவர்களின் உறவு அறிவு மற்றும் கலை ஆர்வத்தின் அடிப்படையில் மேலும் வலுப்பெற்றது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டனர். அறிஞரும் பேரரசருமான ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுராவின் உறவு அரசவையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. அவர்களின் காதல் அறிவு மற்றும் கலை ஆர்வத்தின் அடிப்படையில் மெதுவாக மலர்ந்தது. அத்தியாயம் ஐந்து. அரசியல் சூழ்ச்சி. கன்னோஜ் அரசவையில் ஹர்ஷவர்தனரின் அறிவு மற்றும் நீதி ஆட்சிக்கு ஆதரவு பெருகியது. ஆனால் சில எதிரிகள் ஹர்ஷவர்தனரின் செல்வாக்கை குறைக்கவும் ஆட்சியை கவிழ்க்கவும் தொடர்ந்து முயற்சித்து வந்தனர்.
அவர்கள் இரகசிய கூட்டங்களை நடத்தி சதித்திட்டங்களை தீட்டினர். மதுரா ஹர்ஷவர்தனரின் நெருங்கிய ஆலோசகராக இருந்ததால் அரசவையில் நடக்கும் பல ரகசியங்களை அறிந்தாள். அவள் ஹர்ஷவர்தனரின் எதிரிகள் தீட்டும் சதித்திட்டங்களை அறிந்து அவருக்கு தகவல் அளித்தாள். ஹர்ஷவர்தனர் மதுராவின் தகவல்களை நம்பி தனது விசுவாசமான அதிகாரிகளை அழைத்து எதிரிகளின் சதித்திட்டங்களை முறியடிக்க நடவடிக்கை எடுத்தார். ஒரு நாள் மதுரா அரசவையின் ரகசிய அறைகளில் இருந்து ஒரு முக்கியமான தகவலை கேட்டாள். ஹர்ஷவர்தனரின் எதிரிகள் அண்டை நாட்டு அரசர்களுடன் சேர்ந்து கன்னோஜ் மீது படையெடுக்க திட்டமிட்டிருந்தனர். அவர்கள் ஹர்ஷவர்தனரின் படைகளை பலவீனப்படுத்த அரசவையில் உள்ள சில விசுவாசமற்ற அதிகாரிகளை பயன்படுத்த திட்டமிட்டிருந்தனர். மதுரா உடனடியாக ஹர்ஷவர்தனரிடம் சென்று இந்த தகவலை கூறினாள். ஹர்ஷவர்தனர் இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். அவர் உடனடியாக தனது விசுவாசமான தளபதிகளை அழைத்து கன்னோஜ் நகரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தார். அவர் அண்டை நாட்டு அரசர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போரை தவிர்க்க முயற்சி செய்தார். ஆனால் எதிரிகள் போரை தவிர்க்க தயாராக இல்லை. அவர்கள் கன்னோஜ் மீது படையெடுத்தனர். ஹர்ஷவர்தனரின் படைகள் எதிரிகளை எதிர்த்து தைரியமாக போரிட்டனர். மதுரா போர்க்களத்தில் வீரர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாள். அவள் காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்தாள். போரின் போது மதுரா ஹர்ஷவர்தனரின் தைரியத்தையும் திறமையையும் கண்டு வியந்தாள். ஹர்ஷவர்தனர் போர்க்களத்தில் முன்னின்று வீரர்களை வழிநடத்தினார். அவரது திறமையான போர் திறமையால் எதிரிகள் பின்வாங்கினர். ஆனால் போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அரசவையில் ஹர்ஷவர்தனரின் விசுவாசமான அதிகாரிகள் எதிரிகளின் சதித்திட்டங்களை முறியடிக்க முயற்சி செய்தனர். அவர்கள் எதிரிகளின் ரகசிய தகவல்களை சேகரித்து ஹர்ஷவர்தனருக்கு தகவல் அளித்தனர். ஹர்ஷவர்தனர் இந்த தகவல்களை பயன்படுத்தி எதிரிகளின் திட்டங்களை முறியடித்தார். போரின் முடிவில் ஹர்ஷவர்தனரின் படைகள் வெற்றி பெற்றன. எதிரிகள் பின்வாங்கினர். ஹர்ஷவர்தனர் தனது வீரர்களை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மதுரா ஹர்ஷவர்தனரின் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். இந்த போர் ஹர்ஷவர்தனருக்கும் மதுராவிற்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தியது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக நம்பத் தொடங்கினர். அரசியல் சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் அவர்களின் காதல் மெதுவாக மலர்ந்தது. அவர்கள் இருவரும் கன்னோஜ் நகரத்தை பாதுகாக்க ஒன்றாக போராடினர். அத்தியாயம் ஆறு. பௌத்த பாதை. போர் முடிந்த பிறகு கன்னோஜ் நகரத்தில் அமைதி திரும்பியது.
ஹர்ஷவர்தனர் தனது ஆட்சியில் அமைதியையும் நீதியையும் நிலைநாட்ட உறுதி பூண்டார். அவர் பௌத்த தத்துவத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரது ஆட்சியில் பௌத்த மதம் மற்றும் தத்துவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. மதுரா ஹர்ஷவர்தனரின் பௌத்த தத்துவத்தின் மீது கொண்ட நம்பிக்கையைக் கண்டு வியந்தாள். அவள் பௌத்த அறிஞர்களுடன் கலந்துரையாடி பௌத்த தத்துவத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டாள். அவள் கருணை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை வலியுறுத்தும் பௌத்த தத்துவத்தின் மீது ஈர்ப்பு கொண்டாள். ஒரு நாள் ஹர்ஷவர்தனர் மதுராவை தனது தனி அறைக்கு அழைத்தார். மதுரா, பௌத்த தத்துவம் நமது வாழ்க்கைக்கும் ஆட்சிக்கும் வழிகாட்டியாக உள்ளது. கருணை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை பின்பற்றுவதன் மூலம் நாம் ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்க முடியும் என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்டாள். பேரரசரே, உங்கள் வார்த்தைகள் எனக்கு ஊக்கமளிக்கின்றன. பௌத்த தத்துவத்தின் மூலம் நான் எனது வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கண்டடைய முடியும் என்றாள் மதுரா. ஹர்ஷவர்தனர் மதுராவை பௌத்த மடங்களுக்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் பௌத்த துறவிகளுடன் கலந்துரையாடி பௌத்த தத்துவத்தின் ஆழமான கருத்துக்களை பற்றி பேசினர். மதுரா பௌத்த துறவிகளின் அமைதியான வாழ்க்கை மற்றும் ஞானத்தைக் கண்டு வியந்தாள். ஹர்ஷவர்தனர் மதுராவை பௌத்த தியானத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் அமைதியான சூழலில் தியானம் செய்தனர். தியானத்தின் மூலம் மதுரா தனது மனதை அமைதிப்படுத்தினாள். அவள் தனது மனதிலும் வாழ்க்கையிலும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கண்டறிந்தாள். ஹர்ஷவர்தனர் மதுராவை பௌத்த கோவில்களுக்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் பௌத்த கோவில்களில் உள்ள கலை மற்றும் சிற்பங்களைக் கண்டு வியந்தனர். மதுரா பௌத்த கலை மற்றும் சிற்பங்களின் அழகையும் ஆழமான கருத்துக்களையும் கண்டு வியந்தாள். ஹர்ஷவர்தனர் மதுராவை பௌத்த நூலகத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் பௌத்த நூலகத்தில் உள்ள பழமையான நூல்களை படித்தனர். மதுரா பௌத்த நூல்களில் உள்ள ஞானத்தையும் அறிவையும் கண்டு வியந்தாள். பௌத்த தத்துவத்தின் மூலம் மதுரா தனது வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டாள். அவள் கருணை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை தனது வாழ்க்கையில் கடைபிடித்தாள். ஹர்ஷவர்தனரும் மதுராவும் பௌத்த தத்துவத்தின் மூலம் ஒருவருக்கொருவர் நெருக்கமாகினர். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆன்மீக ரீதியாக இணைந்தனர். பௌத்த பாதையில் ஹர்ஷவர்தனரும் மதுராவும் தங்கள் காதலை வளர்த்து கொண்டனர். அவர்களின் காதல் ஆன்மீக ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் ஆழமாகியது. அவர்கள் இருவரும் பௌத்த தத்துவத்தின் மூலம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டனர். அத்தியாயம் ஏழு. திரளும் புயல். கன்னோஜ் நகரத்தில் அமைதி நிலவினாலும் அண்டை நாடுகளின் அரசியல் சூழ்நிலை பதட்டமாக இருந்தது.
ஹர்ஷவர்தனரின் எதிரிகள் மீண்டும் ஒருமுறை சதித்திட்டம் தீட்டினர். அவர்கள் அண்டை நாட்டு அரசர்களுடன் இணைந்து கன்னோஜ் மீது படையெடுக்க திட்டமிட்டனர். இந்த முறை அவர்கள் ஒரு பெரிய படையுடன் தாக்குதல் நடத்த தயாராக இருந்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரின் எதிரிகளின் சதித்திட்டத்தை அறிந்து அவருக்கு தகவல் அளித்தாள். ஹர்ஷவர்தனர் இந்த தகவலை கேட்டு உடனடியாக தனது விசுவாசமான தளபதிகளை அழைத்து கன்னோஜ் நகரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தார். அவர் தனது படைகளை தயார் செய்து எதிரிகளை எதிர்கொள்ள தயாரானார். அரசவையில் போர் பற்றிய பதட்டம் நிலவியது. ஹர்ஷவர்தனரின் ஆதரவாளர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்தனர். ஆனால் சில அதிகாரிகள் ஹர்ஷவர்தனரின் எதிரிகளுடன் இணைந்து சதித்திட்டம் தீட்டினர். மதுரா ஹர்ஷவர்தனருக்கு விசுவாசமாக இருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தாள். ஹர்ஷவர்தனர் தனது படைகளை போர்க்களத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர் தனது வீரர்களுக்கு தைரியம் அளித்து எதிரிகளை தைரியமாக எதிர்கொள்ள ஊக்கப்படுத்தினார். மதுரா போர்க்களத்தில் வீரர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாள். அவள் காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்தாள். போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனரின் படைகள் எதிரிகளை தைரியமாக எதிர்த்து போராடினார்கள். ஆனால் எதிரிகளின் படை பெரியதாக இருந்ததால் ஹர்ஷவர்தனரின் படைகள் பின்னடைவை சந்தித்தனர். ஹர்ஷவர்தனர் தனது வீரர்களை ஊக்கப்படுத்தி எதிரிகளை எதிர்த்து போராட வைத்தார். போரின் போது மதுரா ஹர்ஷவர்தனரின் தைரியத்தையும் திறமையையும் கண்டு வியந்தாள். ஹர்ஷவர்தனர் தனது வீரர்களை வழிநடத்தி எதிரிகளை தைரியமாக எதிர்த்து போராடினார். அவரது திறமையான போர் திறமையால் எதிரிகள் பின்வாங்கினர். போரின் ஒரு கட்டத்தில் ஹர்ஷவர்தனர் ஆபத்தில் சிக்கினார். எதிரிகள் அவரை சுற்றி வளைத்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரை காப்பாற்ற தனது உயிரை பணயம் வைத்து போர்க்களத்திற்கு சென்றாள். அவள் எதிரிகளை எதிர்த்து போராடி ஹர்ஷவர்தனரை காப்பாற்றினாள். ஹர்ஷவர்தனர் மதுராவின் துணிச்சலான செயலை கண்டு வியந்தார். அவர் மதுராவின் மீது தனது அன்பையும் மதிப்பையும் வெளிப்படுத்தினார். மதுரா ஹர்ஷவர்தனரின் அன்பை கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். போரின் முடிவில் ஹர்ஷவர்தனரின் படைகள் வெற்றி பெற்றன. எதிரிகள் பின்வாங்கினர். ஹர்ஷவர்தனர் தனது வீரர்களை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மதுரா ஹர்ஷவர்தனரின் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். போரின் மூலம் ஹர்ஷவர்தனருக்கும் மதுராவிற்கும் இடையிலான உறவு மேலும் வலுப்பெற்றது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக நம்பத் தொடங்கினர். திரளும் புயல்களுக்கு மத்தியில் அவர்களின் காதல் மேலும் ஆழமாகியது. அவர்கள் இருவரும் கன்னோஜ் நகரத்தை பாதுகாக்க ஒன்றாக போராடினர். அத்தியாயம் எட்டு. போர்க்களமும் இதயமும். போரின் முடிவில் ஹர்ஷவர்தனரின் படை வெற்றி பெற்றது. எதிரிகள் பின்வாங்கினர். ஆனால் போர்க்களம் இரத்தமும் வலியும் நிறைந்த காட்சியாக இருந்தது. ஹர்ஷவர்தனர் காயமடைந்த வீரர்களை பார்த்து மனம் வருந்தினார். மதுரா காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்து அவர்களின் வலியை போக்க முயற்சி செய்தாள்.
போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் ஒன்றாக இணைந்து வீரர்களுக்கு உதவி செய்தனர். ஹர்ஷவர்தனர் மதுராவின் கருணையையும் தைரியத்தையும் கண்டு வியந்தார். அவர் மதுராவின் மீது தனது அன்பையும் மதிப்பையும் வெளிப்படுத்தினார். ஒரு அமைதியான தருணத்தில் ஹர்ஷவர்தனர் மதுராவை நெருங்கி அவளிடம் பேசினார். மதுரா, போர்க்களத்தில் நீ காட்டிய தைரியம் என்னை மிகவும் கவர்ந்தது. உன்னுடைய கருணை மற்றும் அன்பு இந்த வீரர்களுக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. நீ என் இதயத்தில் ஒரு தனி இடத்தை பிடித்துவிட்டாய் என்றார் ஹர்ஷவர்தனர். மதுரா ஹர்ஷவர்தனரின் வார்த்தைகளை கேட்டு நெகிழ்ந்து போனாள். பேரரசரே, இந்த வீரர்களுக்கு உதவுவது எனது கடமை. உங்கள் அன்பும் ஆதரவும் எனக்கு பெரிய பலமாக இருந்தது என்றாள் மதுரா. போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் தங்கள் இதயங்களை திறந்து பேசினர். அவர்கள் தங்கள் அன்பையும் நம்பிக்கையையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். போரின் பயங்கரமான சூழ்நிலையிலும் அவர்களின் காதல் மெதுவாக மலர்ந்தது. போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனரின் தளபதிகள் மற்றும் வீரர்கள் மதுராவிடம் மிகுந்த மரியாதை காட்டினர். அவர்கள் அவளது தைரியத்தையும் கருணையையும் கண்டு வியந்தனர். மதுரா போர்க்களத்தில் ஒரு முக்கிய நபராக மாறினாள். போரின் முடிவில் ஹர்ஷவர்தனர் தனது வீரர்களை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அவர் மதுராவின் தைரியத்தையும் கருணையையும் பாராட்டி அவளுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினார். போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் ஒன்றாக இணைந்து பல சவால்களை எதிர்கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து போரின் பயங்கரமான சூழ்நிலையை சமாளித்தனர். அவர்களின் காதல் போர்க்களத்தில் மலர்ந்த ஒரு அழகிய மலராக இருந்தது. போர்க்களத்தில் ஹர்ஷவர்தனரின் இதயம் மதுராவின் அன்பால் நிரம்பியது. மதுராவின் தைரியம் மற்றும் கருணை ஹர்ஷவர்தனரின் இதயத்தை வென்றது. அவர்கள் இருவரும் போர்க்களத்தில் தங்கள் அன்பை உறுதி செய்தனர். போர்க்களமும் இதயமும் ஒன்றாக இணைந்த தருணம் அவர்களின் காதலை மேலும் வலுப்படுத்தியது. அவர்கள் இருவரும் தங்கள் அன்பை உலகிற்கு அறிவிக்க தயாரானார்கள். அத்தியாயம் ஒன்பது. தீர்வு மற்றும் சமரசம். போர் முடிவுக்கு வந்த பிறகு கன்னோஜ் நகரம் மீண்டும் அமைதியானது. ஹர்ஷவர்தனர் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளித்தார். அவர் போரில் இறந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கினார். அரசவையில் ஹர்ஷவர்தனரின் வெற்றி கொண்டாடப்பட்டது. அவரது விசுவாசமான அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஹர்ஷவர்தனர் தனது வெற்றிக்கு மதுராவின் பங்களிப்பு முக்கியமானது என்பதை உணர்ந்தார். அவர் மதுராவை தனது நெருங்கிய ஆலோசகராக நியமித்தார். ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் அரசவையில் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக பழகினர். அவர்களின் காதல் அரசவையில் உள்ள அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் சில அதிகாரிகள் மற்றும் எதிரிகள் அவர்களின் காதலை விரும்பவில்லை.
அவர்கள் ஹர்ஷவர்தனரின் காதலை தடுக்க முயற்சி செய்தனர். ஒரு நாள் ஹர்ஷவர்தனரின் எதிரிகள் மதுராவை பற்றி அவதூறுகளை பரப்பினர். அவர்கள் மதுரா ஒரு சாதாரண பெண் என்றும் அவள் அரச குடும்பத்திற்கு தகுதியானவள் அல்ல என்றும் கூறினர். இந்த அவதூறுகள் அரசவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரா இந்த அவதூறுகளால் மனம் வருந்தினாள். ஆனால் ஹர்ஷவர்தனர் அவளுக்கு ஆறுதல் அளித்தார். மதுரா, உன்னை பற்றி பரப்பப்படும் அவதூறுகளைப் பற்றி கவலைப்படாதே. நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். நீ என் இதயத்தில் ஒரு தனி இடத்தை பிடித்துவிட்டாய் என்றார் ஹர்ஷவர்தனர். ஹர்ஷவர்தனர் தனது எதிரிகளை அழைத்து மதுராவை பற்றி அவதூறு பரப்ப வேண்டாம் என்று எச்சரித்தார். அவர் மதுரா தனது அரசவைக்கு செய்த பங்களிப்புகளை பற்றி பேசினார். அவரது வார்த்தைகளால் எதிரிகள் அமைதியாகினர். ஹர்ஷவர்தனர் மதுராவை தனது மனைவியாக அறிவிக்க முடிவு செய்தார். அவர் அரசவையில் ஒரு பெரிய விழாவை ஏற்பாடு செய்தார். இந்த விழாவில் ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமண விழாவில் ஹர்ஷவர்தனரின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுராவிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த திருமணம் கன்னோஜ் நகரத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திருமணத்திற்கு பிறகு ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் இணைந்து கன்னோஜ் நகரத்தை ஆட்சி செய்தனர். அவர்கள் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டினர். அவர்களின் ஆட்சி கன்னோஜ் நகரத்தை வளப்படுத்தியது. ஹர்ஷவர்தனர் மற்றும் மதுரா இருவரும் தங்கள் அன்பையும் நம்பிக்கையையும் கொண்டு பல சவால்களை எதிர்கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்தனர். அவர்களின் காதல் தீர்வு மற்றும் சமரசத்தின் அடையாளமாக மாறியது. அத்தியாயம் பத்து. மலரும் தாமரை. திருமணத்திற்கு பிறகு ஹர்ஷவர்தனரும் மதுராவும் கன்னோஜ் நகரத்தை அன்போடும் நீதியோடும் ஆட்சி செய்தனர். மதுரா ராணியாக தனது கருணையாலும் அறிவாற்றலாலும் மக்களின் இதயங்களை வென்றாள். ஹர்ஷவர்தனர் தனது ஆட்சியில் கலை, இலக்கியம் மற்றும் பௌத்த தத்துவத்திற்கு முக்கியத்துவம் அளித்தார். கன்னோஜ் நகரம் அறிவும் அமைதியும் நிறைந்த இடமாக மாறியது. ஹர்ஷவர்தனரும் மதுராவும் இணைந்து பல சமூக நலத்திட்டங்களை தொடங்கினர். அவர்கள் ஏழைகளுக்கு உணவும் உடையும் வழங்கினர். மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகளை நிறுவினர். கலை மற்றும் கைவினைப் பொருட்களை ஊக்குவித்தனர். அவர்களின் ஆட்சியில் கன்னோஜ் நகரம் செழிப்பானது. ஹர்ஷவர்தனர் தனது ஆட்சியில் பௌத்த தத்துவத்தை பரப்பினார். அவர் பௌத்த மடங்களை நிறுவினார். அறிஞர்கள் மற்றும் துறவிகளை ஆதரித்தார். மதுரா பௌத்த தத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதன் கொள்கைகளை தனது வாழ்க்கையில் கடைபிடித்தாள்.
ஹர்ஷவர்தனரும் மதுராவும் இணைந்து பல வெளிநாட்டு தூதர்களை வரவேற்றனர். அவர்கள் வெளிநாட்டு அரசர்களுடன் நட்புறவை வளர்த்தனர். கன்னோஜ் நகரம் சர்வதேச வர்த்தக மையமாக மாறியது. ஹர்ஷவர்தனரும் மதுராவும் தங்கள் காதல் மற்றும் நம்பிக்கையின் மூலம் பல சவால்களை எதிர்கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்தனர். அவர்களின் காதல் கன்னோஜ் நகரத்தில் ஒரு முன்மாதிரியாக மாறியது. ஹர்ஷவர்தனரின் ஆட்சியில் கன்னோஜ் நகரம் அமைதியும் வளமும் நிறைந்த இடமாக மாறியது. கலை, இலக்கியம் மற்றும் பௌத்த தத்துவம் செழித்தன. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஹர்ஷவர்தனரின் ஆட்சி இந்திய வரலாற்றில் ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. ஹர்ஷவர்தனரும் மதுராவும் தங்கள் அன்பையும் நம்பிக்கையையும் கொண்டு கன்னோஜ் நகரத்தை ஒரு மலரும் தாமரையாக மாற்றினர். அவர்களின் காதல் வரலாற்றில் அழியாத ஒரு காவியமாக மாறியது. ஹர்ஷவர்தனரின் மறைவுக்குப் பிறகும் மதுரா ராணி அவரது கொள்கைகளை பின்பற்றி கன்னோஜ் நகரத்தை ஆட்சி செய்தாள். அவள் ஹர்ஷவர்தனரின் கனவுகளை நிறைவேற்றி கன்னோஜ் நகரத்தை மேலும் வளப்படுத்தினாள். கன்னோஜின் மலரும் தாமரை ஹர்ஷவர்தனரின் ஆட்சியில் மலர்ந்த அன்பும் நீதியும் நிறைந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் கதையாகும். அவர்களின் காதல், நம்பிக்கை மற்றும் கருணை வரலாற்றில் ஒரு அழியாத அடையாளமாக மாறியது.